இந்த கலைஞர்கள் எப்பயுமே படித்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்றது, நம்ம பார்த்த விஷயமா படமாக்குற விஷயம், நம்ம கேட்ட விஷயங்கள், அதுதான் வந்து பெருசா வந்து நம்மகிட்ட போய் சேர்க்கும். பாரதி ராஜா பார்த்தீங்கன்னா அங்க அலிநகரத்திலையும் தேனியிலையும் பெரிய குளத்திலையும் பார்த்த மனிதர்களை திரையில கொண்டு வருவார். அதுதான் வந்து பெருசா போய் சேரும். எப்பயுமே நம்ம பார்த்த விஷயங்கள் நமக்கு கண்ணில் சுத்தி நடக்கக்கூடிய அணு நம் அது வந்து ஒரு யதார்த்தத்தை பிரதிபலிக்கக்கூடிய சினிமாங்கிறது வந்து பெரிய சக்சஸ் ஆகும்.
தன்னுடைய அனுபவத்தை தானே ஒரு படைப்பாளி வெளிப்படுத்த முடியும்.
அப்ப பெரும்பாலும் இந்த எழுத்தாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வட்டாரம் சார்ந்த எழுத்துக்கள் எழுதுவாங்க. அது அவங்களுக்கு வந்து பெருசா போய் சேரும். பிரபஞ்சனா இருக்கட்டும், நீங்க வண்ணதாசனா இருக்கட்டும், அவங்கெல்லாம் கூட அந்த வட்டாரம் சார்ந்த வழக்குகளிலே தான் அவங்க எழுத ஆரம்பிப்பாங்க. அது வந்து ஒரு பெருசா அவங்க, ஏன்னா அது ஈஸியா வரும், பார்த்த விஷயம் உணர்வுபூர்வமா இருக்கும். இது அப்ப இந்த பெண் வந்து பேட் கேர்ள்ங்கிற டைரக்டர் வந்து அவங்க அதே சமூகத்தை சேர்ந்த விஷயம், அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த சமூகத்துல இப்படி ஒரு பெண் இருந்தா என்ன மாதிரியான ரியாக்ட் பண்ணுவாங்கிற ஒரு கதையை பண்றாங்க. அந்த படத்தை முடிச்சுட்டாங்க. படத்தை முடிச்சு சென்சாருக்கு போனா அந்த படத்துக்கு சென்சாரே ஆக மாட்டேங்குது. சென்சார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கட்டத்தை இந்த படம் வந்து சமூக சீர்கேடு, சமூகத்துல வந்து நீங்க ஒரு தவறான விஷயத்தை ப்ரொமோட் பண்றீங்க.
இல்ல, என்ன என்ன காரணம் சொல்றாங்க?
இந்த எல்ஜிபிடிக்யூங்கிறது வந்து பல நாடுகள்ல இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா மாறிக்கிட்டு போகுது. அதுல வந்து நிறைய விவாதங்கள் இருந்தாலும் கூட அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு படத்துக்கு எல்லா தரப்புலையும் பேசணுமே நம்ம, அதான கலை. அது நீங்க வந்து படமா பண்றப்ப நீங்க வந்து சென்சார் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை வந்து ரிவைஸ் கம்பெனின்னு போறாரு, ரிவைஸ் கம்பெனின்னு அதுக்கு போறாரு, அதுவும் முடியல. ஒரு கட்டத்துல கோர்ட்டுக்கே போறாரு. கோர்ட்ல போன பிறகு கோர்ட்ல பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஜட்ஜஸ் என்ன சொல்றாரு, இந்த படமெல்லாம் வர வேண்டிய படம் தான், இதை வந்து திருப்பி சென்சார் ரீசென்சார் பண்ணுங்கன்னு இருபத்தி ஏழு கட்டு கொடுங்கன்னு பண்றாரு.